உங்கள் விஜய். உலக தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் ஒட்டுமொத்தமாய் எதிர்பார்த்த அந்த ஒரு கதைக்களம், பரபரப்பின் உச்சகட்டம், யாரும் எதிர்பாராத அதிரடியான கதைக்களத்தை காணத் தவறாதீர்கள்.
எல்லாருக்கும் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான வணக்கம். எஸ், இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்றது தெரியறதுக்கு முன்னுக்கு நான் என்னத்தை சொல்ல போகிறேன், பெருசாக ஒன்றும் இல்லைங்க. சின்னோரு சின்னோரு ஒரு விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தாங்க எங்களோட தொடர்ச்சியான வீடியோக்குள்ள உங்களுக்கு வரும். நீங்கள் பார்க்கணும், அதுதான் எங்களோட ஒரு எண்ணம், சின்ன எண்ணம், ஓகேங்களா? எஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Siragadikka Aasai. Siragadikka ஆசையில் ஒரு நிறைய மாதிரியான ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்கு. அண்ட் நிறைய மாதிரியான விஷயங்களில் இனி வரப்போகிற ஒரு விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த முத்துவோட ஜெயிலுக்கு அனுப்பின அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இதோட சிட்டி சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட ரோகிணிக்கு தெரிஞ்சிடுச்சு. ஸோ ரோகிணிக்கும் சிட்டிக்கும் ஒரு ஆல்ரெடி ஒரு வட்டி டீலிங் ஒன்று இருக்குது. ஸோ நம்மளோட சிட்டி நம்மளோட ரோகிணி இணைய போகிறாங்க. இந்த இணைப்பு எப்படியான ஒரு பிரச்சனையாக முத்துடையுமே மீனாவோடையுமே லைஃப்பில் கொண்டு வரப்போகுது அப்படின்றது இருக்குது. Because நிறைய வெஞ்சன்ஸோடு இருக்காங்க. என் மீனாவோட தம்பியுமே கண்மூடித்தனமாக நம்பிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ரொம்ப கண்மூடித்தனமாக நம்பிட்டு இருக்காங்க. சிட்டியோட உண்மை எப்படி தெரிய போகுது? ஆனால் சிட்டிக்கு சாரி மீனாவோட தம்பிக்கு தெரியும் ரோகிணியோட ஒரு கேரக்டர். ஸோ இந்த ரோகிணியோட ஒரு கேரக்டருமே சிட்டியோட கேரக்டருமே சேரும்போது நிறைய மாதிரியான விளைவுகள் வரப்போகுது, வரும். ஏன்னா இவங்க அவங்களுக்கு பணம் கொடுக்கணும் அண்ட் இவங்களுக்கு ஒரு பண தேவை இருந்துகிட்ருக்கு ரோகிணிக்கு. ஸோ அந்த பணம் சிட்டிக்கிட்டே இருக்க, பட் சிட்டி சொல்கிற ஒரு விஷயம் முத்துவுமே மீனாவுமே சந்தோஷமாக இருக்கக்கூடா, அவங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு இடி வந்து வரணும் அப்படின்றது இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை நம்மளோட ரோகிணி க்ரியேட் பண்ணுறாங்களா அப்படின்ற ஒன்று இருக்குது. Because அந்த விஷயத்தை ரோகிணி க்ரியேட் பண்ணும்போது தான் ரோகிணியோட அப்பாவோட ஒரு ஒரு விஷயத்தை நம்மளோட விஜயா கிண்ணாமல் கிண்டாமல் இருப்பாங்க அப்படின்னலாம். ஸோ தான் தப்பிக்கிறதுக்கு தான் தப்பிக்கிறதுக்காக இன்னொருத்தவங்க மேலே பழியை போட்டு அந்த விஷயங்களை கொண்டு வந்து அப்படியே கொண்டு வந்தால் அது டைவெர்ட் ஆகி இது மறந்துடும் அப்படின்றது தான் அவங்களோட ஒரு கான்செப்ட். ஸோ பார்க்கலாம் பொறுத்திருந்து எல்லாருக்குமே என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றது. ஸோ என்னோட சேர்ந்து நீங்களுமே காத்துட்ருங்க. உங்களுக்கான சூப்பரான விஷயத்த சொல்கிறதுக்கு நானும் ரெடியாக இருக்கிறேன், ஓகேங்களா? ஸோ தெரியும், லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முடிச்சு வந்துருக்கேன். நன்றி, வணக்கம்.